Hi friends, இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்ல போறேன். அது எதை பத்தினது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற ஒரு பொருள் தாங்க. எல்லாருக்குமே தெரியும். பட் தினசரி சமையல்ல நம்ம அதை பயன்படுத்துறமே தவிர்த்து அது எத்தனை பேர் இன்டேக்கா உள்ள எடுத்துக்கிறாங்கன்றது பார்த்தா மோஸ்ட்லி 60% அப்படிதாங்க இருக்கும். நிறைய பேர் அதை ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆனா அது அவ்வளோ இம்பார்ட்டன்டான விஷயம். அதை வந்து ஒரு டிப்ஸ் மூலயமா எப்படி நம்ம இன்டேக் ஈஸியா எடுத்துக்கலான்றத பத்தி நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி அந்த கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதையும் சொல்ல போறேன். இப்ப நான் பேச போறது கருவேப்பிலை பத்தி தாங்க. ஓகே, முதல்ல அந்த பெனிஃபிட்ஸ் என்னன்றதை பத்தி பார்ப்போம். கருவேப்பிலையால நம்மளோட ஹேர் லாஸ் இருக்குல்லங்க, நிறைய பேருக்கு இப்ப ஹேர் லாஸ் ஆயிருக்குதுங்க. குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு. முடி கரு கருன்னு வளர்றதுக்கும் நம்மளுடைய ஐஸ் இருக்கு பாத்தீங்களா, அது பவர்ஃபுல்லா தெரியறதுக்கும், அது மட்டும் இல்லைங்க, இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நம்ம பிரெயின்ல இருந்து உள்ள இருக்க ஒவ்வொரு பார்ட்ஸுக்குமே கருவேப்பிலை அவ்வளோ யூஸ் ஆகுதுங்க. சயின்டிஸ்ட் எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஹை கொலஸ்ட்ராலை கூட குறைக்குதுங்களாம். பிளஸ் கேன்சர் செல்ஸ் எல்லாமே டெட் செல்ஸ் எல்லாம் அழிச்சு புதுசா செல்ஸ் எல்லாம் உருவாக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்ஸ்லயுமே இருக்க டெட் பாக்டீரியா, வைரஸ் அட்டாக் ஆகி நிறைய டெட் செல்ஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டு புதுப்பிச்சு நமக்கு புதுமையான செல்ஸை கொடுக்குது இந்த கருவேப்பிலை. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் சொல்லலாங்க. பட் நீங்களும் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. நான் டைம் பீரியட் கம்மியா இருக்கிறதுனால ஷார்ட்டா சொல்றேன். ஓகேங்க, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். நான் குழந்தைங்களும் ஈஸியா சாப்பிடுற மாதிரி எப்படி யூஸ் பண்ணி இதை நம்ம தினசரி சமையல பயன்படுத்தலான்றத பத்தி நான் சொல்றேன். ஓகேங்களா? ஒண்ணும் இல்லைங்க, கருவேப்பிலை டெய்லி நம்ம வாங்குறோம். அதை என்ன பண்ணுங்க, வாஷ் பண்ணி ஒரு ஈர துணியில காய வச்சிருங்க. மறுநாள் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரையா நல்லா காஞ்சி கிடைச்சிடும் நமக்கு. ஸோ அதை அப்படியே நீங்க பவுடர் ஆக்கி வச்சீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. அதனால நம்ம ஃபிளேவருக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணலாம், கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய், ஜீரணத்துக்காக பெருங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பிளஸ் சில பேருக்கு வந்து உளுந்து, கடலைப்பருப்பு இந்த ஃபிளேவர் பிடிக்கும்னா அதையும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஆயில் இல்லாம ஃப்ரை பண்ணிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த சமையல்ல வேணா யூஸ் பண்ணலாம். ஈவன் தோசை அடை அது மேலேயும் தூவலாம். ஒரு பொரியல் பண்றீங்கன்னா ஃபைனலா டாசத்துக்கு ஒரு பிஞ்ச் போடலாம். அதே மாதிரி ஒரு குழம்பு செய்றீங்க, நான்வெஜ் செய்றீங்க, ஃபிளேவருக்கு ஏற்ற மாதிரி உங்க இஷ்டங்க, அது நீங்க எவ்வளவு வேணா ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பொடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுனால தினசரி நம்ம சமையல்ல ஆப்வியஸ்லி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இன்டேக்கா போகும். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பா இதை நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்க. நான் இதை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. எப்படி காலி ஆகுதுன்னே தெரியலங்க. அந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை வந்து இவ்வளோ பயன்பாட்டுல நான் வச்சுட்டு இருக்கேன்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது நீங்களும் செய்வீங்கன்னு நம்புறேன். ஆல் the best, செஞ்சு பாருங்க. Thank you.